அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் RK பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். வணக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் நாங்கள் நியூயார்க்லேருந்தே போயிடலாம். ஏன்னா UNGA 80வது கூட்டம் இது. 23, 24 2 நாள் ஒவ்வொரு தலைவர்களும் பெரிய அளவுக்கு பேசினாங்க. நேற்று ட்ரம்ப் அவர்கள் பேசினதை பெரிய அளவுக்கு பண்ணோம். அதுக்கப்புறம் நடந்த ரியாக்ஷன் என்ன, அப்புறம் அரபு நாடு கூட்டமைப்புகள் என்ன, இதுக்கப்புறம் என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க, இது வரைக்கும் பேசினதுக்கான ரிசல்ட் என்ன கிடைச்சிருக்கு, குறிப்பாக ஜெலன்ஸ்கியோட சந்திப்பும் ட்ரம்ப் அவரோட சந்திப்பும் வந்து பெரிய ஒரு சேஞ்சஸ், ஜியோ பாலிட்டிக்ஸில் அடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு. முடிவு பெற்றுமா, தொடர்ந்து விடுமா, நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அதனால் நேராக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சின்ன சின்ன விஷயத்தை பேசிட்டு மிக முக்கியமான விஷயத்துக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு நேற்று ட்ரம்ப் அவர்கள் இந்த கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்பு ஒரு சம்பவத்தை சொல்கிறார். இந்த பெயின் கில்லர் மாத்திரை, நம்ம ஊரில் பேராசிட்டமால் மாதிரி அங்கே வந்து டைலோனல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாத்திரையை முழுங்கினீங்கன்னா நிறைய குழந்தைகள் வந்து ஆட்டிசமாக பிறக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனை வந்து மறுத்துட்டாங்க. இங்கே ரீல்ஸ் மேக்கர்ஸ்லாம் பாருங்கள், ஓஹோ நீங்கள் இந்த மாத்திரையை சொல்கிறீங்களான்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை பிடிக்காத நபர்கள்லாம் ப்ரெக்னென்சியோ இருக்கும்போது அந்த மாத்திரையை எங்கப்பா முழுங்குற, ஒன்றும் இல்லை நான் ரெண்டு கூட முழுங்குவேன் அப்படின்றாங்க. சரி ஓகே, இதுக்கு நம்ம ஒன்று சொல்கிறதுக்கு இல்லை, ரெண்டு இல்லை, நீங்கள் 5 கூட முழுங்குங்க, ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும் அப்படின்னு. நல்ல வேளை மனுஷன் மாத்திரையை சொன்னார். வேறு ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தாருன்னா அதையும் நீங்கள் சாப்பிட்ருப்பீங்களா அப்படின்ற அந்த கேள்வியை மனசுக்குள்ளே எழுந்தது. அது வேறு என்னன்றதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. அது உங்கள் சாய்ஸில் நான் விட்டுறேன். நான் இல்லை, ஒரு மனுஷனை பிடிக்கலன்றதுக்காக ரைட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாம் செய்யலாம், பட் அதற்காக இப்படியா இது வந்து பைத்தியங்களாக இருக்கலாம், திருந்தாத பைத்தியங்களாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் நான் ஒன்று. சரி, இரண்டாவது சம்பவம், மீம்ஸ் கிரியேட்டர்கள்லாம் அது ரொம்ப பெருசாக பேசியிருந்தாங்க இந்த வீடியோ பதிவு. அப்படி என்ன பேசியிருப்பாங்க? சாம்பார் வடை நல்லா இருந்ததா, நீங்கள் பர்சனை நீங்கள் கொடுத்த டீ நல்லா இருந்ததுன்னு பேசினாரா? ரொம்ப சீரியஸாக பேசியிருக்காங்க. இவங்க பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட் ஷெபாஸ் ஷெரீப் அவர்களும் பிரைம் மினிஸ்டரும் இவங்க அமெரிக்காவோட பிரசிடெண்ட்டு பேசியிருக்காங்க. ரொம்ப சீரியஸாக பேசியிருக்காங்க. என்ன பேசியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று. மூன்றாவது சம்பவம், ரொம்ப சீரியஸாக ட்ரம்ப் அவர்கள்லாம் பேசி முடித்ததுக்கப்புறம் மேக்ரன் அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டார். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நோபல் பரிசு வேணும், சரி ஓகே, நீங்கள் அந்த காசா போரை நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு நோபல் பரிசு நானே அங்கே ஏதாவது ஒரு பாத்திர கடையில் இருந்தால் கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி ஆங்கிளில் சொன்னது. சரி மேக்ரன் அவர்கள் இது வழக்கமாக ஓட்டுறாங்கன்னு நினச்சிக்கலாம். பட் ஒரு மனுஷன் வெளியே வந்துட்டு போகிறாரு. அவர் தங்கியிருந்து ஸ்டே பண்ண இடத்துக்கு போகும்போது இவர் நிறுத்திட்டாங்க மேக்ரன் அவர்கள். வீடியோ பதிவு பாருங்கள். என்னென்னா ட்ரம்ப் அவரோட கான்வே போகுது, அதனால் நீங்கள் கிளம்ப முடியாது, அப்படியே நிறுத்துங்கன்ட்டாங்க. இவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார். உடனே டைரெக்டாக பிரசிடெண்ட்டுக்கே கால் பண்ணிட்டார், ட்ரம்ப் அவர்களுக்கே.
ஹலோ, யார் ட்ரம்ப் பேசுகிறீங்களா? நான் தான் மேக்ரன் பேசுகிறேன். நீங்கள் போகிறீங்கன்றதுக்காக எங்களை இங்கே நிறுத்தி வச்சுருக்காங்க. ஒன்று சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்கள், இல்லை என்னை வழியோட சொல்லுங்கள், என்ன இது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பேசிட்டு அங்கேருந்து அவங்களுடைய தூதரகத்துக்கு அப்படியே நடந்து போயிருந்தார். இந்த ஒரு பதிவு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. நிஜமாவே நிறுத்தினீங்களா சார்? அதாவது டிராஃபிக்காக நிறுத்தினீங்களா, ஏதாவது பழி வாங்கினதா நிறுத்திட்டீங்களாப்பா? அதை கொஞ்சம் தீர விசாரிப்பது சால சிறந்தது. யாரை நிறுத்துறீங்க? உலக தலைவர் அவர் மேக்கர் அவர்கள் சாதாரண ஆளா? நீங்கள் அவர் போயிட்டு ஏதோ ட்ரம்ப்புக்காக நீங்கள் ரொம்ப நேரம் நிறுத்தி வச்சிங்கன்னா அவர் பாட்டு நடந்தே போயிட்டார். அதான் அமெரிக்காவை நம்பி. அங்கே வேறு கன் கலாச்சாரம் வேறு, சும்மா சும்மா கண்ணு தூக்குறாங்க. அதனால் கொஞ்சம் ஒரு பதற்றமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம ஐரோப்பாவுக்கும் நார்மலாகவே அவங்களுக்கும் அமெரிக்காவுக்கும் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து வெளியில தான் அவங்க நட்புகளாக காட்டிக்கிறாங்க. நேற்றெல்லாம் உரசல்லாம் வாண்டர்லையா ஜெர்மனி, இந்த சுவிட்சர்லாந்தெலாம் போட்டு பொல பொன்னு பொழந்துட்டாங்க. ஜெர்மனியில் சிறையில் இருக்கக்கூடிய முக்கிய மேக்சிமம் நபர்களில் 55% வந்து அகதிகளாக உள்ளே வந்தவங்க. சுவிட்சர்லாந்தில் சிறையில் இருக்கிறவங்களில் மொத்தமாக 72% அகதிகளாக உள்ளே வந்தவங்க. இதுக்கப்புறம் உங்களெல்லாம் காப்பாற்ற முடியாது. இன்னொருத்தர் உரசல்ல வாண்டர்லியான் வந்து ரஷ்யா கிட்ட ஆயிலை வாங்கிட்டு எங்ககிட்ட வந்து தடை போடுங்க தடை போடுங்கன்னா அது எங்கே இதெல்லாம் நான் ஜெயிக்க போகிறோம், எங்கே என்ன பண்ண போகிறோன்ற மாதிரி மனசு சொல்லிட்டார். ஆனால் அதுக்கப்புறம் எடுத்த முடிவுகள் என்ன, அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வார்த்தை மோதல்கள் வந்து அவர் பேசும்போதே அது எதிர்வினையாக தான் பேசியிருந்தார் அப்படின்றதை பார்க்க முடியுது. ஆனால் ஜார்ஜியா மெலோனி அவர்கள் வந்து த பாலிஸ் அண்ட் ஹமாஸ் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ரெகனைஸ் பண்ணுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணுறதுல எனக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கோம். ஆனால் ஹமாஸ் முதல்ல ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கள், அவங்கள வெளியேற சொல்லுங்கள், கைதாக சொல்லுங்கள், இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா நாங்கள் ரெகனைஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோன்ட்டாங்க. சரி, கடைசியில் எப்படி அமைஞ்சதுன்னா ஒட்டுமொத்தமாக நம்ம கன்க்ளூஷன் கொண்டு வரணும் அப்படின்னா ஹமாஸோட முடிவில் தான் இருக்குன்ற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆகிட்டு ஹாஸ்டேஜஸை இமீடியட்டாக ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க. ஹமாஸ் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு ஜெருசலம் தலைமையாக கொண்டு உடனடியாக பாலஸ்தீனத்தை அனௌன்ஸ் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் பேசிக்கலான்றாங்க. இருந்தாலும் யூகே என்ன பண்ணிட்டாங்க, அங்கே ஆல்மோஸ்ட் அட்ரஸ் எல்லாமே இஸ்ரேல்ன்றதை மாற்றி பாலஸ்தீன் அப்படின்றத மாற்றிட்டாங்க. அப்புறம் நேற்று பேசினதுலேயே வந்து இந்தோனேசியா மட்டும் மற்ற எல்லா அரபு நாடுகள் மேக்ஸிமம் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசினாங்க. இந்தோனேசியாவுடைய பிரைம் மினிஸ்டர் மட்டும் என்ன பண்ணார்னா, பிரசிடென்ட் மட்டும் என்ன சொன்னார்னா, இஸ்ரேலுக்கு வந்து ஒரு அமைதி வேணும் அப்படின்னா சுற்றியும் பாதுகாப்பு தேவை. எங்கள் நாட்டில் பெரிய அளவுக்கு இஸ்லாமியர்கள் இருந்தாலும் நாங்கள் இஸ்ரேலோட பாதுகாப்பு வலியுறுத்துன்ற மாதிரி திடீர்னு பேசினார். என்னன்னு தெரியலையே, திடீர்னு அவர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார்ன்றது இன்னொரு அதாவது இஸ்ரேலுக்கான அமைதி வேணும் சுற்றி அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பிரயோகிச்சிருந்தார்ன்றது கூடுதல் தகவல். நேற்று எர்டோகன் அவர்கள் பேசினதான் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது. ஏன்னா எர்டோகன் அவர்கள் வந்து இஸ்ரேலை பயங்கரமாக போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டார். இடையில இந்தியா விவகாரத்தையும் எடுத்திருந்தார், காஷ்மீர் விவகாரத்தையும். இஸ்ரேலினுடைய விவகாரம் தீவிரவாதத்துக்கு எதிரான தாக்கல் நடத்தின மாதிரி தெரியல, ஒரு இனத்தையே அழிப்பதற்கான எடுத்துப்பட்ட நடவடிக்கை தான் தோணுது. தொடர்ந்து வைத்து நடத்தப்படுகிற தாக்குதல், அடுத்தடுத்து நடக்கிற தாக்குதல் எல்லா ஃபோட்டோஸும் வந்து எடுத்து எடுத்து காட்டினார். பட் ஒரு ஃபோட்டோஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் அது அவங்களே ஃபோட்டோகிராஃபாக உருவாக்குனது. அந்த நிறைய உணவுக்காக எங்கிருந்து அட்டை படத்தில் வர ஃபோட்டோஸ் எல்லாமே நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம். நம்ம அது அவங்கள கிரியேட் பண்ண ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து காட்டியிருந்தார். மீதி மற்ற ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து அதே மாதிரி அந்த ஹங்கர் ஸ்ட்ரைக் வந்து காட்டியிருந்தார் ஒரு சில ஃபோட்டோஸு. அந்த ஹங்கர் ஸ்ட்ரைக் கூட என்னென்னா அதுக்கு முன்பு வேறு ஒரு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படின்னு சொல்ல முடியும். பட் அந்த தாக்கல் நடத்தின கட்டிடங்கள் இழிந்த புகைப்படங்கள்லாம் கரெக்டு. அதில் எனக்கு 2 புகைப்படம் மட்டும் கொஞ்சம் உடன்படிக்கை இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன் கொஞ்சம் ஃபேக்கான ஃபோட்டோஸ், அங்கேருந்து ஃபேப்ரிகேட்டடாக எடுத்த ஃபோட்டோஸ் அப்படின்ற மாதிரி சொன்னேன். பசி பட்னி இருந்ததான்னா அது இன்னொரு பக்கம் இருந்தாலும் பட் அந்த புகைப்படம் வந்து ஃபேக்காக ரெடி பண்ண ஃபோட்டோஸ் அவர் காட்டியிருந்தார். ஒன்று நார்மலாகவே இந்த மாதிரி டிவி சேனலில் வெளிப்பரப்புற ஃபோட்டோஸ் தானே அவங்க ஆதாரமாக எடுப்பாங்க, அங்கே போய் எடுக்க முடியும், அது ஒரு ரிஸ்க் இருக்குல்ல. கிங் அப்துல்லா அவர்கள் வந்து ரொம்ப தெளிவாக இஸ்ரேலுக்கு எதிராக இவங்க தொடர்ந்து அல்-அக்ஸா மாஸ்கினுடைய கேட்டை பூட்டுறது, அங்கே தொழுகையை மறுக்கிறது எல்லாமே இவங்க அடுத்து பியாண்ட் the region தாண்டி ஒரு பெரிய ஒரு யுத்தத்துக்கே வந்து வழிவகுக்கிறாங்க இஸ்ரேல் மட்டுமா சொன்னாங்க. கத்தார் வந்து ரொம்ப கடுமையான விமர்சனத்தை முன் வைத்தாங்க. எங்கள் நாட்டிலே வந்துட்டு எல்லா வேலையும் பண்ணிவிட்டு கடைசியில் எங்கள் நாட்டின் மீதே பாம்பு போட்டுட்ருக்காங்க. One of the rugged country, அதாவது இஸ்ரேல் மாதிரி ஒரு ரக்குடு கண்ட்ரி, பொலிட்டீஷியனை கொல்றாங்க, பாம்பு போடுறாங்க, என்ன நாடு இவங்கெல்லாம் நம்மளாம் அங்கீகரிச்சதே தப்புன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. சரி, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஒரு 32 நாடுகளோட கூட்டமைப்பில் உட்காந்து அது இன்றைக்கி நான் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நைட்டு கொடுக்க போகிறேன். அதில் எர்டோகன் அவர்கள்கிட்ட வந்து பேசியிருக்காங்க. எர்டோகன் அவர்கள்கிட்ட பேசி அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன எடுக்கலாம், எப்படி அமைதியை உருவாக்கலாம், பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணணும்னா அங்கே ஹமாஸ் கிட்ட நீங்கள் எப்போ ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ண சொல்ல போகிறீங்க, இந்த மாதிரியான விவகாரங்களும் பெரிய அளவுக்கு பேச போகிறோம், ஆப்ரகாம் அக்காடை உருவாக்க போகிறோன்ற மாதிரிலாம் பெருசாக சொல்லியிருக்காங்க. பட் இதற்கான முழு ரிசல்ட்டு நான் எப்போ கிடைக்கும்ன்றதை இன்றைக்கி சாயந்தரம் நம்மளுக்கு கிடைச்சிடும் ஃபுல்லாக. ஏன்னா 2 நாள் மீட்டிங் இல்லையா, அடுத்தடுத்து இன்றைக்கி ரொம்ப முக்கியமான கூட்டமைப்பு. நேற்று ஜெலன்ஸ்கி கிட்ட பேசிட்டாரு. அப்புறம் இதுக்கான ரிசல்ட் எல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே இஸ்ரேல் என்ன பண்ணிட்டாங்க, 2 கேட்டு, ஒன்று வந்து வெஸ்ட் பேங்க்கில் இருக்கக்கூடிய கேட்டும், இன்னொன்று வந்து ஜோர்டன்லேருந்து உள்ளே வரக்கூடிய பாலஸ்தீனா அந்த கேட்டையும் வந்து அடைச்சிட்டாங்க, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நாங்கள் தடை விதிக்கிறோன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஒன்று. இரண்டாவது, ஈரான் மீது டார்கெட் வைத்திருக்காங்கன்றது நேற்று சொல்லியிருந்தோம் நம்ம. அதுக்கு ஈரான் இன்னைக்கு பதில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நேற்றே கூட IAEA வந்து இந்த கூட்டமைப்பெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பே ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க.
இவங்க எங்ககிட்ட அக்ரிமெண்ட் போட்டுட்டாங்க, ஆனால் மறுபடியும் அந்த லொக்கேஷன்லாம் காட்ட மாட்டேன்றாங்க, யுரேனியம் இருக்கிற லொக்கேஷன்லாம் காட்ட மாட்டேன்றாங்க. 60% என்ரிச் பண்ண 420 கிலோ யுரேனியம் வந்து கண்டிப்பாக எங்கேயோ இருக்குது, 90% வந்து அவங்க என்ரிச் பண்ணி வச்சுருக்காங்கன்னு மறுபடியும் பழைய கதையை ஆரம்பிச்சிட்டாருங்க. அதனால தான் அவர் சொன்னதுக்கும் ட்ரம்ப் அவர்கள் அதுக்கப்புறம் வந்து ஐநாவில் பேசுனதுக்கும் நீங்கள் கனெக்டிங் டாட் பண்ணீங்க அப்படின்னா இதுக்கப்புறமும் ஈரான் அமைதியாக வாழ்கிறதும் வேறு மாதிரி வாழ்கிறதும் அவங்க கையில் தான் இருக்குது, நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோமா சொன்னதும். அதுக்கப்புறம் இந்த கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறமும் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, நாங்கள் யுரேனியத்தை வந்து சயின்ஸ் அடிப்படையில் யூஸ் பண்ணுறோம், மக்களோட நன்மைக்காக யூஸ் பண்ணுறோம், அது வந்து வெடிகுண்டுகளுக்காக இல்லை, எங்களோட சயின்ஸை வந்து உங்களோட வெடிகுண்டுகளால் ஒன்றும் பண்ண முடியாது, எங்களோட மக்கள் தேவைக்காக கூட நாங்கள் பயன்படுத்தக்கூடாதா, அதை வேறு ஒரு நாடுகள் வந்து தடுக்க முடியாதுன்றாங்க. அதாவது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்கள் யுரேனியத்தை வந்து மின்சாரத்தை தயாரிக்கிறோம், மற்றதை தயாரிக்கிறோம், நீங்கள் குண்டுகளை தயாரிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறீங்கன்றார். ஸோ அவங்க இன்டென்ஷனில் அப்படி சொல்கிறாங்க. ஐஏஏ வந்து இல்லை இல்லை அவங்ககிட்ட என்ரிச் பண்ணது இருக்க நெருங்கிட்டாங்கன்றாங்க. ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை அவங்க சான்ஸ் கொடுத்துருக்குன்றாங்க. அப்போ கூட்டி கழித்து நம்ம அங்கே இருக்கக்கூடிய விவகாரத்தை புரிஞ்சுக்கலாம் நாம. ஸோ இதுதான் நேற்று நான் மிஸ் பண்ண கன்க்ளூஷன், ஓவராலாக கிடைத்த தகவல். இதுக்கப்புறம் அரபு நாடுகள்லாம் என்ன சொல்லி ஃபைனலாக இஸ்ரேலுக்கான தீர்மானத்தில் ஜெருசலம் தனிநாடுக்கான கோரிக்கையில் வெற்றி பெறுகிறதா ஐநா, இல்லை வெறும் வாய்ஸ் அவுடால் மட்டும் விடுகிறதா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து வரக்கூடிய காலகட்டத்தில் பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதிரியான ஐநாவுடைய கூட்டம் இதை விட வெறித்தனமெல்லாம் பேசியிருக்காங்க. அது ஒரு தடவைலாம் முழங்கின மைக்கு வந்து அப்படியே பேசி கத்தி பேசி மைக்கே முழுங்கி வெறித்தனமாக கொட்டசாமி அடங்குங்கன்ற அளவுக்கெல்லாம் பேசினாங்க. அதுக்கே ரிசல்ட் கிடைக்கல. பட் இன்று கொஞ்சம் கூல்டவுனாக தான் பேசியிருக்காங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இன்னொரு விவகாரம், இந்தியாவுக்கு எதிராக துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் என்ன சொன்னார்னா, காஷ்மீர் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அது நம்ம பேசி தீர்க்க வேண்டிய விவகாரம், அங்கே இருக்கக்கூடிய based on the people interest, அங்கே இருக்கக்கூடிய மக்களோட இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து நம்ம அதை பேசி தீர்க்கணும், அதை வந்து இந்தியா எடுத்திருக்க கூடாதுன்றதுலேயே மறுபடியும் ஐநாவில் கொண்டு வந்தாங்க. இந்தியா இன்றைக்கி அதுக்கான பதிலடி கொடுப்பாங்க. என்ன பேசுகிறாங்கன்றதை பார்க்கலாம் நம்ம. ஸோ துருக்கி வந்து சுற்றி வளைச்சி ஒன்று வந்து இஸ்ரேல் அட்டாக் பண்ண தயாராக இருக்காங்க, இன்னொன்று வந்து இந்தியாவை அட்டாக் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம முந்தா நேற்று கூட ஒரு விவகாரம் சொன்னோம், எல்லை பகுதியில் நம்ம கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களில் துருக்கியோட ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு இருந்ததுங்க, சீனாவுடைய ஆயுதங்கள் இருந்தது அப்படின்றதையும் சொல்ல முடியுது. நம்ம இங்கே இஸ்ரேல் பாருங்க, ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் வரும்போது அவர் யூஎன்சிஏ கூட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது இன்னொரு கேட்டாங்க, நீங்கள் ரஷ்யா கிட்ட ஐரோப்பா வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, பட் நீங்கள் கூட ரீசெண்டாக 750 மில்லியனுக்கான ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் புளுட்டோனியம்லாம் வாங்குறீங்களே அப்படின்னு சொன்னதுக்கு I don't know answer, எனக்கு இதுக்கு ஆன்சர் தெரிலன்ட்டு போயிட்டார். அப்போ அவங்க வாங்கினா தப்பு, இவங்க வாங்கினா ரைட்டு, அவங்க வாங்கினா என்ன ரத்தம், இவங்க வாங்கினா தக்காளி சட்னின்ற மாதிரி தான் பாஸ், எல்லாருமே வாங்கிட்டு இருக்கீங்க பாஸ்ன்றது தான். ஏன்னா ஜெலன்ஸ்கி பேசினது என்ன, ஜெலன்ஸ்கி வந்து குறிப்பாக ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உடனடியாக நிறுத்திட முடியுமா? சீனா மட்டும் கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி ரஷ்யாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதை நிறுத்தினாங்கன்னா இந்த வாரம் உடனடியாக நின்றும். சீனா இல்லாமல் ரஷ்யா கிடையாது. சீனா தான் இது பின்புலமாக பண்ணுறாங்க. ரஷ்யா கூட டம்மி தான். இதுக்கு முழுக்க காரணமே சீனா தான். சீனா நினச்சா அமைதி கொண்டு வரலான்னு ஒரு மொத்த குண்டையும் சீனா மேலே திருப்பிட்டாங்க. ஆக்சுவலாக அது முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே வந்து கேட்குறாங்க ஃபாக்ஸ் நியூஸ் எல்லாம், அது எப்படி நீங்கள் இந்தியாவை ஏன் சொல்லலை அப்படின்னும்போது, இந்தியாவும் ஐரோப்பாவும் லாங் ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப டெப்த்தாக இருக்கிறாங்க, அதனால் எனர்ஜியை வைத்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் சீனா அப்படி இல்லை, ஆயுதங்கள் உதவிகளை செய்கிறாங்கன்ட்டு இந்த இடத்துல இந்தியாவை என்ன பண்ணுறாங்க, பிரித்து கொண்டு வராங்க. அந்த அந்த டிஃபரன்ஷியேட் புரிஞ்சுக்கலாம் நம்ம. அமெரிக்கா வந்து டைரெக்டாக இந்தியாவும் சீனாவும் வாங்கி பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு ட்ரம்ப் அவர்கள் பேசுகிறாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி பேசும்போது என்னன்னா, இல்லை இல்லை, இந்தியா வந்து ஐரோப்பாவோட நெருங்கிய தொடர்பில் இருக்காங்க, ஆனால் சீனா தான் முக்கிய காரணமாக இருக்காங்கன்றது அதை பிரிக்கிறாங்க. அதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் ஃபைனலாக ட்ரம்ப் அவர்களும் ஜெலன்ஸ்கி அவர்களும் தனிப்பட்ட முறையில் பேசினதில் இதுக்கப்புறம் அங்கே நேட்டோ நாடுகளுடைய எல்லை பகுதியில் ரஷ்யாவுடைய விமானங்கள் பறந்தது அப்படின்னா நிச்சயம் நாங்கள் சுட்டு தள்ளுவோம், நாங்கள் போலந்துக்கு ஆதரவாக எஸ்டோனிக்கு ஆதரவாக இருக்கோம், நாங்கள் உத்தரவு கொடுத்துட்டோம், நாங்கள் தயாராக இருக்கோன்றாங்க. ஒரு பெரிய ஒரு டீட்டெயிலே அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லியிருக்கிறார். இந்த ஒட்டுமொத்த டீட்டெயில் நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ரஷ்யாவுடைய எக்கானமி, மிலிட்டரி சுச்சுவேஷன் எல்லாமே ஆல்மோஸ்ட் கொலாப்ஸ், ரொம்ப ட்ரபுளில் இருக்காங்க. அது நாங்கள் தொடர்ந்து உக்ரைனுக்கு நாங்களும் ஐரோப்பாவும் பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ண போகிறோம். இதில் கண்டிப்பாக உக்ரைன் வந்து தனது ஒரிஜினல் பொசிஷன் பேக் எடுக்க போகிறாங்க, இன்க்ளூடிங் கிரீமியா. கிரீமியாவும் சேர்த்தி தான் எடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்கான தேவையான அனைத்து வேறுபாடுகளையும் நாங்கள் செய்ய போகிறோம். ரியல் மிலிட்ரி பவர் அப்படின்னா வித்தின் வீக்கில் வந்து அவங்க ஜெயிச்சிருக்கணும். ஆனால் அவங்க ஒரு பேப்பர் டைகர், சும்மா காகிதத்தில் எழுதப்பட்ட புலி. அவங்ககிட்ட ஒன்றுலாம் டம்மி பீஸ். அவங்க எல்லாம் எக்கானமி முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் அவங்களால முடியாது. ஒரு பிக் எக்கானமி ட்ரபுள் வரப்போகுது ரஷ்யாவுக்கு. இனி ரஷ்யாவுடைய கதை முடிய போது. நாங்கள் முழுமையாக உக்ரைன் பக்கம் நிற்க போகிறோம், உக்ரைனுக்கான ஆயுதங்களை கொடுக்க போகிறோம். இனி அனைத்து பகுதிகளும், இழந்த பகுதிகள் மட்டும் இல்லாமல் கிரீமியாவும் எடுப்பது தான் எங்களுடைய முதன்மையான நோக்கம். காத்திருங்கள் ரஷ்யா, உங்களுக்காகலாம் நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். இனி டூ ஆர் டை தான், முடிச்சிட்டோம் கதைன்றாரு. இது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. சரி, ரைட்டு. இல்லை நிஜமாவே சீரியஸாக சொல்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம், நேட்டோ நாடுகள் எல்லாமே வந்து புஷ் பண்ண விரும்புகிறாங்க. அதை வந்து அமெரிக்கா பின்னாடி இருந்து இப்போ ஜெலன்ஸ்கியை வந்து ஓகே ஒன்றும் கவலைப்படாத, கிரிமியா எல்லா பகுதியும் அவங்க ஒரு பேப்பர் டைகரு, அது ஒரு டம்மி பீஸு அப்படின்றாங்க. சரி ரஷ்யா, அந்த தொடச்சி வச்சுருந்த ஏதாவது ஒன்று போடுப்பா, அதான் நாங்களும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம், ஏதாவது ஒன்று நடக்கட்டும். ஏன்னா இப்போ ரஷ்யா எதிர்பார்க்குறாங்க, சார் அமெரிக்கா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ஏதோ ஒன்று ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு இப்போ ரஷ்யா உக்ரைன் வார.
ரொம்ப சீரியஸ் கன்சர்னாக கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அங்கே இஸ்ரேல் காசா விவகாரத்தையும் ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தையும் ஐநாவில் கூட்டத்தை ஒன்று கூட்டி ட்ரம்ப் அவர்களை பேச வச்சு மனம் போன போக்கில் நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஈரானை உசுப்பேத்தி விடுறது மட்டும் இல்லாமல் அரபு நாடுகள் பேச்செல்லாம் டம்மி பண்ணிவிட்டு எங்கள் பெரிய அளவுக்கு இங்கே ஒரு இன்டென்ஷனை கொண்டு வந்து ஹமாஸை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இங்கே நடந்த ஒட்டுமொத்த விவகாரம் பார்த்தோம் அப்படின்னா இவங்க யாருமே ஒரு பக்கம் ரொம்ப வெறிகொண்ட வேங்கையாக இருந்தது. அமெரிக்கா எரியிற எண்ணெயில் எரியிற தீயில எண்ணெயை ஊற்றி இருக்கிறாங்க. இவருக்கு நோபல் பரிசு காத்துட்ருக்கு, கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் இப்போ, இல்லையா? ஏன்னா வந்த உடனே நான் போரை நிறுத்துறேன்னு சொன்னார். பட் அதுக்கு அவர் சொல்லிட்டார், இந்த போரை நான் ஆரம்பிக்கல, இது வந்து பைடன் ஆரம்பிச்சது, நான் ஏன் என்ன பண்ண முடியும்னாங்க. இதை ஆரம்பத்தில் சொல்லியிருக்கணும், எலெக்ஷன் அப்பயே சொல்லியிருக்கணும். முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணுறேன், பைடன் ஆரம்பித்த போர் முடிஞ்சால் நிறுத்த போகிறேன்னு. இப்போ பைடனை விட நீங்கள் தான் அதிகமான ஆயுதங்கள் கொடுக்குறீங்கன்றது ஒரு கூடுதல் தகவல் வரான. அது எத்தனை நாளைக்குன்னு தெரியல. ஆனால் ரொம்ப சீரியஸ் கன்சர்னாக இருக்காங்க இவங்க. எஸ்டோனியா போன்ற நாடுகள்லாம் வந்து, அது டென்மார்க்லாம் வந்து அந்த கோபகன் ஏர்போர்ட்டில் 2லேருந்து 4 ட்ரோன் வந்து பறந்ததாம். 4 மணி நேரத்தில் 51 டைவர்ஷன் விமானங்களை வந்து தரையிறங்கிறத டைவர்ஷன் பண்ணியிருக்காங்க. 109 விமானங்கள் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. 20,000 பேசஞ்சர் வந்து அஃபெக்டட் ஆகியிருக்காங்க. ரொம்ப நாங்கள் ஒரு சீரியஸ் அட்டாக்காக பார்த்துட்டு இருக்கோன்றாங்க. அப்போ அந்த சீரியஸ் அட்டாக் அப்படின்னா இந்த டென்மார்க், ஸ்வீடன் இவங்க எல்லாமே ஒரு முடிவில் இருக்காங்க. ரொம்ப சீரியஸ் கன்சர்னாக இப்போ நேற்று ஐநா கூட்டமைப்பில் ரஷ்யாவை வெடிச்சு எரிஞ்சிட்டாங்க போலந்து தரப்புலேருந்து. பதிலுக்கு ரஷ்யா என்ன சொன்னாங்கன்னா, தீவிரமாக விசாரணை பண்ணி பாருங்கள், நாங்கள் நடத்தலைன்னு சொல்கிறோம், நீங்கள் நடத்துனீங்கன்றீங்க, ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டுன்றாங்க. ஆனால் வைலட் பண்ணிட்டீங்க அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த வார்த்தை மோதல்கள் வந்து அதிகமாக இருக்கும்போது நேற்று சீனா கிட்ட இருந்து ஒரு உத்தரவு, அதாவது வாய்மொழி உத்தரவு தான், பட் ஊடகங்கள் ரொம்ப பெருசாக போட்டிருந்தாங்க. அரசாங்கத்தின் உத்தரவாக இனி வந்து கோல்டு ரிசர்வ் வந்து அதிகம் பண்ணுங்க, குறிப்பாக பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள் வந்து கோல்டு ரிசர்வ் வந்து அதிகம் பண்ணுவது ரொம்ப நல்லது, சீக்ரெட் பிளான் குசு குசுன்னு பேசுனது செய்தி ஊடகங்களை வெளியிட்டது. அதனால் என்ன ஆச்சுன்னா, நேற்று தங்கத்தோட விலை வந்து காலையில் ஜஸ்ட் கிராமுக்கு 70 ரூபாய் ஏறிச்சு. அதுக்கு இந்த ஒரு செய்தி வெளியே வந்து அடுத்த மதியத்துக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா 1160 ரூபா பக்கம் ஏறி போச்சு. எப்போ நார்மலாகவே இந்த தங்கத்தோட முதலீடு பண்ணவங்க ரொம்ப ஜாக்பாட்டாக இருந்திருப்பாங்க. இந்த பர்டிகுலர் அந்த ஒரு மாதத்துலேயே ஜஸ்ட் ஒரு 15,000க்கு மேலே ஏறி இருக்குது, ஒரு பவுனுக்கு மேலே. அந்த அளவுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, இதுக்கப்புறம் டாலரை ஃபுல்லாக ரீப்ளேஸ் பண்ணிட்டு தங்கத்தின் அடிப்படையில் பிரிக்ஸ் கூட்டமைப்பு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்ற அடிப்படையில் தான் வருது. ஏன்னா அவங்க ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கை இது எல்லாமே இன்னும் வருகின்ற காலகட்டத்தில் இன்னும் ரொம்ப வேகமாக தங்கத்தோட விலை வந்து உயரப்போகுது. தங்கம் உயர்ந்துருச்சு, வாங்கலாம், வாங்க வேண்டாம், இன்னும் குறையும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா குறையிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இது ஃபுல்லாக பற்றி எரிஞ்சிட்ருக்கு. இப்போ ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து வேறு லெவல் போயிடுச்சு. கோல்டு வார் வந்து இன்னும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. டாலரை அவாய்ட் பண்ணுற சூழ்நிலைக்கு வர வேண்டி வந்துச்சுன்னா அடுத்து நம்ம கோல்டு எடுக்கணுன்ற சூழ்நிலைக்கு வந்துருச்சு. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்க முடியுது. எப்பவுமே இல்லாத இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இது வந்து பிரான்ஸ்னுடைய 5 airbase A330 multi roller tanker transport MRTTன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அவங்களுடைய AE&Cன்னு சொல்லுவாங்க, அதாவது aircraft airborne early warning control system. இது எல்லாமே பெரிய பயிற்சிகள் பிரான்ஸை சுற்றி சுற்றி. ஆனால் ப்ரிப்ரேஷன், லாங் ரேஞ்ச் ரைடு, அப்புறம் வந்து சைமல்டேனியஸாக நியூக்ளியர் அட்டாக் பண்ண முடியுமா அப்படின்றது டெஸ்ட் பண்ணுறாங்க. இதே டெஸ்ட்டை வந்து எஸ்டோனியாவும் கேட்குறாங்க, சைமல்டேனியஸாக நம்ம அணு ஆயுதத்தை போட முடியுமா அப்படின்னு பார்க்குறாங்க. நேற்று ரஷ்யாவுடைய ஆயுத குடோன் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, ஆல்மோஸ்ட் ரொம்ப டெப்த்தாக உள்ளே போயிட்டு ரஷ்யாவுடைய ஆயுத குடோனை முழுமையாக நாங்கள் தாக்கி அழிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்களுடைய இஸ்காண்டர் மிசைல்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக நாங்கள் நொறுக்கி எடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு படம். அப்புறம் ரஷ்யாவுடைய எண்ணெய் குடோன்கள் மீது அடுத்தடுத்து தாக்கல் நிகழ்த்தப்படுகிறது. ரொம்ப நாள் தாங்குமா அப்படின்னா 1991 உக்ரைனுடைய பாப்புலேஷன் வந்து 5 கோடியே 20 லட்சம் மக்கள். 2019 3 கோடியே 70 லட்சம் மக்கள், 37 மில்லியன் மக்கள். எப்போ 2019. இப்போ 2025 வெறும் 2 கோடியே 80 லட்சம் மக்கள் தான் உக்ரைனுடைய பாப்புலேஷன். நினச்சி பாருங்க, 1991லேருந்து எந்த ஒரு நாடுமே அதாவது கீழே குறைஞ்சிருக்காங்க, பட் ரொம்பலாம் குறையல. 91ல் 5 கோடி இருந்த உக்ரைனுடைய மக்கள் இன்றைக்கி வெறும் 2 கோடியே 80 லட்சம் மக்கள் தான் இருக்காங்க. ஃபுல்லாக நாட்டை விட்டு வெளியேறிட்டாங்க. நிறைய எல்லை பிரச்சனை இருக்குது. எத்தனை இராணுவ வீரர்கள் இருந்தாங்கன்னு தெரியல. மேபி இன்னும் ஒரு 2-3 வருஷம் இழுத்தாங்கன்னா இந்த 2 கோடியிலிருந்து 1 கோடியாக வந்துட்டாங்கன்னா அது ஒரு நாட்டோட பலமே அது மக்கள் தொகை தான். அது ஒரு மிகப்பெரிய பலம். பட் அதுவே இல்லாத போது நீங்கள் அப்புறம் என்ன பண்ண போகிறீங்கன்னு தெரியல. ஆனால் உக்ரைன் தொடர்ந்து அங்கே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ரஷ்யாவும் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் ஐரோப்பாவுக்குள்ளார குறிப்பாக France, Iceland, Latvia, Lithuania, Estonia, Denmark, check ரிபப்ளிக்லாம் போக வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் பார்த்தோன்னா அர்ஜென்டினா வந்து கொஞ்சம் ரொம்ப பீக்கில் இடையில பயங்கரமாக போன மாதிரி இருந்தது. மில்லையெல்லாம் பயங்கரமாக புகழாரமாக பேசுனது, நாட்டோட பொருளாதாரத்தெல்லாம் உயர்த்திட்டார். அதிரடியாக கம்யூனிச கொள்கையில் வந்து சம்பளத்தை குறைச்சி பயங்கரமாக பண்ணாங்கன்னு சொல்லிட்டு IMF வந்து பயங்கரமாக நிதியெல்லாம் கொடுத்து இடையில பயங்கரமாக ஒரு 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 ப்ரொபகண்டாவை கொண்டு வந்தாங்க. ஏன்னா அர்ஜென்டினா வந்து நம்ம பிரிக்ஸ் கூட்டமைப்பிலிருந்து அமெரிக்காவை சார்ந்து போன நாடு. அதனால் இந்த மாதிரி நீங்களும் வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஜாக்பாட் இருக்குன்னு ஒரு லைவாக காட்டின நாடு அர்ஜென்டினா.
மிலே அவர்கள் வந்து ரொம்ப அதிரடி நடவடிக்கைகள்லாம் எடுத்து பயங்கரமாக வளர்த்திருக்கார். அப்படி இப்படி ஆச்சா போச்சா ஓச்சான்னாங்க. பட் ரொம்ப நாள் நிலைக்கல. ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு அப்புறம் அடுத்தடுத்து அவர் மீது வந்த விமர்சனங்கள், இது எல்லாமே அந்த நாட்டில் இருக்கக்கூடிய முதலீடுகள் வெளியே ஆரம்பித்த உடனே இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலை. அதனால் அமெரிக்கா வந்து அர்ஜென்டினா கவலைப்படாதீங்க, உங்களை மீட்டெடுக்க வேண்டி எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது, அதனால் எங்கள் ட்ரெஸரியிலேருந்தே உங்களுக்கு ஃபண்டிங் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அர்ஜென்டினாவை அரவணைத்து பெரிய அளவுக்கு வளர்த்துறாங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா, IMF வந்து பெருசாக ஃபண்டிங் கொடுக்குற நாடுகள் வளர்ந்துரும், அந்த நாடு வந்து கீழே இருந்து முன்னேற்றுறதுக்கு தான் IMF கொடுக்குறாங்கன்னா அது கிடையாது, அந்த நாட்டை ஒழிக்கிறதுக்காக கொடுக்குறாங்கன்னு எடுத்துக்கலாம் நம்ம. நான் உங்களுக்கு இரண்டு வரைபடங்கள் காட்ட விரும்புகிறேன். நான் முதல் வரைபடம் பார்த்தீங்க அப்படின்னா IMFனுடைய வரைபடம். அதாவது ஹையஸ்ட் IMF debit யாரு கொடுத்துருக்காங்கன்னா அர்ஜென்டினா கொடுத்துருக்காங்க. 40.26 பில்லியன் இன்னைக்கு காலியாக கிட்டத்தட்ட அந்த கண்டிஷன் போயிட்டு இருக்கு. ஒன்று. இரண்டாவது உக்ரைன் 10.80 பில்லியன் பக்கம். மீதி போர்ச்சுகல், பாகிஸ்தான் அப்படியே இதெல்லாம் நிறைய நாடுகள்லாம் இருக்குது. இத்தாலாம் கூட அந்த லிஸ்ட்டில் இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த டாப் 2 கண்ட்ரியுமே பார்த்தோம் அப்படின்னா கூடிய விரைவில் ரொம்ப தொலைவுலாம் இல்லை, அது பொருளாதார சூழ்நிலையில் பெரிய அளவுக்கான பாதிப்புகள். மூன்று விவகாரம். ஒன்று வந்து டைப்பூன் ரகாசா ஹாங்காங் ப்ளஸ் வந்து தைவான், இது இரண்டையும் போட்டு பொல பொலன்னு பொழந்துருச்சு. இந்த டைப்பூன் உள்ளே போக போக அங்கே இருக்கக்கூடிய விமானங்கள்லாம் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போனதும் நிறைய வெள்ள பாதிப்புகள் வந்து பயங்கரமாக இருந்த ஒரு பதிவும். இன்னொன்று வந்து பேங்காங்கில் நடந்தது. பேங்காங்கில் பார்த்தா ஒரு பெரிய ஒரு பாலம் ரோடு, மெயின் ரோடு, அங்கே வஜ்ரா ஹாஸ்பிட்டல் அவுட் சைடுன்னு சொல்கிறாங்க. வஜ்ரா ஹாஸ்பிட்டலுடைய அவுட் சைடில் பேங்காக்கில் திடீர்னு ஒரு பள்ளம், அதாவது அடியில் இருந்த பைப் லைன் என்ன ஆயிடுச்சு, உடஞ்சிருச்சு. உடஞ்சதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அந்த இதே ஏரியாவே அப்படியே உள்ளே போன ஒரு பதிவு. இந்த ஒரு இரண்டு பதிவு வந்து மிகப்பெரிய அளவுக்கு வைரலாக இருந்த பதிவுகள். ஒன்று வந்து பேங்காக், இன்னொன்று வந்து ஹாங்காங். இது இரண்டில் ஹாங்காங்கில் வந்து டைப்பூன் ரகாசானுடைய புயல் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து நம்ம பாகிஸ்தானோட முடிச்சிடலாம். ஏன்னா பாகிஸ்தானோட செய்திகள் வந்து நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கலாம். நிஜமாவே பாகிஸ்தான் இராணுவம் போயிட்டு அவங்க பலுச்சிஸ்தான் கைபர் பக்துல்லா பகுதியில் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி பக்கத்தில் தாக்கல் நடத்துனாங்களா அப்படின்னாங்கன்னா அங்கே இந்த வீடியோ பதிவு பாருங்கள். இறந்த உடல்கள் கிட்டத்தட்ட 30 சிவிலியன்ஸுடைய இறந்த உடல்கள் உங்களுக்கான பதிவு இது ஃபுல்லாக வச்சுருக்காங்க. பெரிய சபதம் எடுத்திருக்காங்க, இனி நாங்களா அவங்களான்னு பார்த்துடலான்றாங்க. நேற்று இரவு கூட என்னாச்சுன்னா பாகிஸ்தானோட ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ஒரு குண்டு வைத்து தகர்க்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியல. பெரிய அளவுக்கு அதுக்கான வீடியோ பதிவுகள் ஃபுல்லாக ரயிலை வந்து கமுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கான முழுமையான பதிவுகள் இன்னும் கிடைக்கல நம்மளுக்கு, இன்றைக்கி தான் கிடைக்கும். கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். ஸோ தொடர்ந்து அங்கே பிரச்சனை போயிட்டு தாங்க இருக்குது. இந்தியா வந்து தொடர்ந்து இந்த பே ஆஃப் பெங்கால் பகுதியில் அப்துல் கலாம் ஐலாண்ட்லேருந்து இது வரைக்கும் பெரிய அளவுக்கான நம்ம டெஸ்டிங் எடுத்துகிட்டே இருக்கிறோம். 24/9/2025லேருந்து நாளை அடுத்த நாள் வரைக்குமே எதுவும் பறக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு தான் ராய்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சுதர்சன் சக்ரா, சுதர்சன் சக்ரானா இந்தியா வந்து ஒரு ஐரன் டோம் மாதிரி உருவாக்கணுன்ட்டு பெரிய அளவுக்கான முயற்சிகளில் தனது ஆன்டி ட்ரோன் டெக்கை வந்து பெரிய அளவுக்கு வளர்த்திட்டு இருக்காங்க. ரீசெண்டாக பாகிஸ்தானுடைய ஃபைட்டிங்கில் இந்தியா அடுத்த லெவல் டெக்னாலஜி போயிட்டு பெரிய லெவல் வளர்த்துறாங்க. 2035க்குள்ளார இந்தியா பெரிய அளவுக்கு சுதர்சன் சக்கரா மாதிரி இந்தியா முழுவதையும் ஒரு ஐரன் டோமால உருவாக்குவதற்கான முழு திட்டத்தில் இறங்கியிருக்காங்க. அதற்கான பயிற்சிகளும் அதற்கான சோதனை ஓட்டங்களும் அதற்கான ட்ரோனுக்கான டெஸ்டிங்கும் பெரிய அளவுக்கு போயிருக்காங்கன்னு ராய்டர்ஸ் பத்திரிகை திடீர்னு இந்தியாவை புகழ் எழுதியிருக்காங்க. ஸோ சம்திங் will happen அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான செய்தியை கவர் பண்ணிட்டு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.